வணக்கம் அன்பு நண்பர்களே. பாண்டிச்சேரியினுடைய துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் ஒரு தொகுதியை தேர்ந்தெடுத்திருக்காங்க. அந்த தொகுதியில நிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம ஆண்டவனும் ஆள்பவர்களும் உத்தரவிட்டா நான் பாராளுமன்ற தேர்தலை சந்திப்பேன் அப்படின்னு செய்தியாளர்கள் சந்திப்புல எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா தமிழிசை சவுந்தரராஜன் அதுக்காக தேர்ந்தெடுத்திருக்கக்கூடிய தொகுதியில தான் தப்பு கணக்கு போடுறாரு அப்படின்னு பரவலா ஒரு பேச்சும் எழுந்திருக்கு. தமிழிசை சவுந்தரராஜன் அப்படி என்ன தொகுதியை தேர்ந்தெடுத்திருந்தாங்க, அதுல என்ன ஒரு தப்பு கணக்கை அவங்க போட்டிருக்காங்கிறத பத்திலாம் தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல முழுசா பேச போறோம். பொதுவா நம்ம நிமிர்ந்த நில் யூடியூப் சேனலை பொறுத்த வரைக்கும் திராவிடம், தேசியம், தமிழ் தேசியம்னு பல்வேறு தளங்களில் இருக்கக்கூடிய எல்லா அரசியல் கட்சிகளையும் இருக்கக்கூடிய நேர்மறை எதிர்மறையான விஷயங்களை அப்படியே நம்ம மக்கள் மன்றத்துக்கு முன்னாடி புட்டு புட்டு வைக்கிறோம். எந்த விதமான அரசியல் சார்பும் இல்லாம நம்ம தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டே இருக்கோம். இப்பதான் முதல் முறையா நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. கூடவே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோக்கள் தொடர்ந்து உங்களுக்கு அலர்ட் மெசேஜா வரும். பாரம்பரியமிக்க காங்கிரஸ் குடும்பத்துல பிறந்தவங்க தமிழிசை சவுந்தரராஜன். அவங்களுடைய அப்பா குமரி அனந்தன் அன்றைய நாகர்கோவில் நாடாளுமன்ற தொகுதியினுடைய உறுப்பினரா இருந்தாங்க. இன்னைக்கு அந்த தொகுதி கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியின் மறுசீரமைப்புக்கும் உள்ளாயிருச்சு. அது மட்டும் இல்லாம காங்கிரஸ் கட்சியை பட்டி தொட்டியெல்லாம் கொண்டு போய் பரப்புனதுலயும் குமரி அனந்தனுடைய பங்களிப்பு ரொம்ப முக்கியமா இருந்துச்சு. அப்படியெல்லாம் மிகப்பெரிய காங்கிரஸ் பாரம்பரியத்திலிருந்து வந்திருந்த தமிழிசை சவுந்தரராஜன் பாஜகவுல தன்னை இணைத்துக் கொண்டு அரசியல் களம் ஆடுனாங்க. இன்னும் சொல்ல போனா மோடி எதிர்ப்பு தமிழ்நாட்டுல ஒரு கட்டத்துல ரொம்ப தீவிரமா இருந்துச்சு. இன்றைக்கு அந்த தீவிரம் தணிஞ்சிருக்கிறதா தான் நான் பாக்குறேன். அந்த மோடி எதிர்ப்பு தீவிரமாக இருந்த காலகட்டத்திலேயே தமிழக பாஜக தலைவரா இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம தாமரை மலர்ந்தே தீரும்னு அவங்க பேசின அந்த உரைகள் கடுமையான நெகட்டிவிட்டியை அவங்களுக்கு உருவாக்குச்சு. ரொம்ப கேலி கிண்டல்லாம் பண்ணாங்க. ஆனா எல்லாரும் அப்படி கேலி கிண்டல் பண்றதை கூட தன்னோட பாசிட்டிவா எடுத்துக்கிட்டு அதை சொல்றதை கடைசி வரை நிறுத்தவே இல்லை தமிழிசை சவுந்தரராஜன். இன்னும் சொல்ல போனா தூத்துக்குடியில ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூடு சம்பவத்தால அதிமுகவே அந்த தொகுதிக்குள்ள நிக்க தயங்கினப்பையும் கூட்டணி கட்சிக்குள்ள இருந்த பாஜக சார்பில் போட்டியிடுறேன், நானே களமிறங்குறேன்னு சொல்லி தமிழிசை சவுந்தரராஜன் களத்துல இறங்கினாங்க. அதிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மிக முக்கிய நிர்வாகிகள்ல ஒருவராகவும் கலைஞர் கருணாநிதியினுடைய மகளாகவும் இருக்கக்கூடிய கனிமொழியை எதிர்த்தே போட்டியிட்டாங்க. அந்த தொகுதியில குறைவான வாக்குகள் வித்தியாசத்துலதான் பாஜக தோல்வி அடைஞ்சிச்சு நம்ம சொல்லிட முடியாது. ஒரு வலுவான வாக்கு வித்தியாசத்துலதான் தோல்வி அடைஞ்சிச்சு. இருந்தாலும் கனிமொழி அவர்களையும் எதிர்த்து நின்ன அந்த துணிவு, பாரதிய ஜனதா கட்சியை பட்டி தொட்டி எல்லாம் கொண்டு போய் பரப்புனது உள்ளிட்ட அவருடைய முந்தைய கால பணிகளை மதிப்பீடு செஞ்சுதான் பாஜக அவரை கவர்னர் ஆக்கினாங்க. அதுவும் ஒரே நேரத்துல தெலுங்கானா மாநிலத்தினுடைய ஆளுநர், பாண்டிச்சேரி யூனியன் பிரதேசத்தினுடைய துணைநிலை ஆளுநர்னு இரட்டை குதிரை அவருக்கு வழங்கப்பட்டுச்சு. எப்படி தமிழக கவர்னர் ஆர் என் ரவி எப்படி தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினோட முட்டிக்கிட்டே நிக்கிறாரோ அதே மாதிரி தமிழிசை சவுந்தரராஜனுக்கும் புதுவை முதல்வர் ரங்கசாமிக்கும் இடையில பல பஞ்சாயத்துகளும் திரைமறைவுல ஓடிக்கிட்டே இருக்கு. இந்த நிலையில தான் புதுவையை பொறுத்த வரைக்கும் அது யூனியன் பிரதேசம்ங்கிறதுனால அங்க இருக்கக்கூடிய யூனியன் பிரதேச அரசை விடையும் ஒவ்வொரு இதுலயுமே துணைநிலை ஆளுநர் கையெழுத்து போட்டுதான் அமல்படுத்த முடியும். அந்த வகையில தமிழிசை சவுந்தரராஜனுடைய கையெழுத்து புதுவை அரசுக்கு ரொம்பவே முக்கியமானது. ஆனா இது எல்லாத்தையுமே ஒரு கட்டத்துல நம்மளாலதான் நடக்குது அப்படின்னு உள்வாங்கிக்கிட்டாங்க தமிழிசை அப்படின்னு சொல்றாங்க. அதனுடைய எதிர்விளைவா பாண்டிச்சேரி தொகுதியை தான் குறிவைக்கிறாங்க தமிழிசை சவுந்தரராஜன். தான் புதுச்சேரியில தான் நிக்கணும் அப்படிங்கறதான் அவங்க மீண்டும் மீண்டும் வலியுறுத்திக்கிட்டே இருக்காங்க. ஆனா புதுச்சேரியில தமிழிசை நின்னுனாங்கன்னா முடிவுகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அபாயகரமான எச்சரிக்கையா தான் நமக்கு கிடைச்சிருக்கு. பாண்டிச்சேரியை பொறுத்த வரைக்கும் ரெங்கசாமி முதல்வரா இருக்காரு. அங்க என்ஆர் காங்கிரஸ் ஆட்சி நடத்துது. என்ஆர் காங்கிரசும் பாரதிய ஜனதா கட்சியும் அங்க கூட்டணியில ஆட்சி நடத்துறாங்க. அங்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய பலம் எவ்வளவு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா ஆறு சட்டமன்ற உறுப்பினர்கள் நேரடியா பாஜகவால வெற்றி பெற்றவங்க. ஒரு மூன்று நியமன எம்எல்ஏக்கள், அது மத்திய அரசு நியமிக்கக்கூடியது, அந்த மூன்று பேரும் பாஜகவினர் தான் இப்ப இருக்காங்க. அதுபோக மூன்று சுயேட்சை எம்எல்ஏக்கள் பாஜகவுக்கு ஆதரவு கொடுத்திருக்காங்க. அப்படி மொத்தம் இருக்கக்கூடிய முப்பது சட்டமன்ற உறுப்பினர்கள்ல பாஜகவினுடைய பலம் என்று சொல்வது பனிரெண்டாக இருக்கு. அங்க என்ஆர் காங்கிரசும் பாஜகவும் கூட்டணி மந்திரி சபை அமைச்சிருக்காங்க. அந்த நேரத்துல அந்த என்ஆர் காங்கிரஸ் கட்சியினுடைய மிக மூத்த நிர்வாகி அந்த மாநிலத்தினுடைய முதல்வர் ரங்கசாமிக்கும் தமிழிசைக்குமே திரைமறைவுல ஏகப்பட்ட பஞ்சாயத்துகள் ஓடிக்கிட்டு இருக்கு. அப்படி என்ன பஞ்சாயத்துனா, அரசு அனுப்பின பல கோப்புகள்ல இவங்க கையெழுத்து போடாம கவர்னர் தமிழிசை வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இத ரங்கசாமி சொல்றதுல பெரிய விஷயம் இல்ல, அவர் கூட்டணி மந்திரி சபை அமைச்சிருக்கக்கூடிய முதல்வர், அவ்வளவுதான். ஆனா பாஜகவுல போட்டியிட்டு வெற்றி பெற்றார்ல செல்வம், அவர் தான் சபாநாயகரா இருக்காரு. சபாநாயகருக்கும் தமிழிசைக்குமே முட்டிக்கிட்டு நிக்குது அங்க அப்படின்னு சொல்றாங்க. தமிழிசை பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர், பாஜகவிலிருந்து கவர்னர் ஆக்கப்பட்டவர். கவர்னர் கட்சி சார்பெல்லாம் நம்ம பேச வேண்டியதில்லை. இன்னொரு பக்கத்துல செல்வம் அங்கு சபாநாயகராக இருக்கிறார். அவருக்கும் தமிழிசை சவுந்தரராஜனுக்குமே ஏகப்பட்ட முட்டல் மோதல் பஞ்சாயத்துகள் அந்த மாநில அரசியலுக்குள்ள, புதுவை யூனியன் பிரதேச அரசியலுக்குள்ள இருக்கு அப்படின்னு பார்க்கப்படுது. ஆனா இதையெல்லாம் தாண்டி தமிழிசை சவுந்தரராஜன் மக்கள் நம்மளை ஏத்துக்குவாங்க, நம்மளை தமிழ் நிலத்தின் மண்ணாக தான் பார்ப்பாங்க அப்படின்னு அவங்களுடைய கணக்கு போடுறாங்க. ஆனா பாண்டிச்சேரியில இருக்கக்கூடிய மிக மூத்த நிர்வாகிகள் பல பேர்கிட்ட நம்ம பேசியிருந்தோம், ஒரு சர்வே எடுத்திருந்தோம். அவங்க சொன்ன தகவல் என்னன்னா, பாண்டிச்சேரி பாராளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை தமிழிசை குறிவைக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கு. தமிழ்நாட்டை மாதிரி பதினஞ்சு லட்சம் இருபது லட்சம் நீங்க ஓட்டர்ஸ் கிடையாது, ஒரு பதினோரு லட்சம் வாக்காளர்கள் தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பாண்டிச்சேரியில வந்து தமிழ் அப்படிங்கக்கூடிய பரப்புல நம்மளை ஆதரிப்பாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா அது தவறு. பாண்டிச்சேரியினுடைய நில அமைப்பு, அங்க மக்கள் இருக்கக்கூடிய அமைவிடத்தை நீங்க பாத்தீங்கன்னா அந்த தொகுதியில பாண்டிச்சேரியும் காரைக்காலும் தான் தமிழ்நாட்டை ஒட்டி இருக்கு. அதே நேரத்துல மாகின்னு சொல்றது கேரளத்தை ஒட்டிய பகுதியா இருக்கு, ஏனாம்ங்கிறது ஆந்திரத்தை ஒட்டிய ஆந்திராவை ஒட்டிய பகுதியா இருக்கு. சோ இதையெல்லாம் நம்ம மதிப்பீடு செய்யணும். அங்கெல்லாம் போயிட்டு இவங்க இந்த தமிழ் கோஷத்தினால ஜெயிக்க முடியாது. இன்னொன்னு, பாண்டிச்சேரியை பொறுத்த வரைக்கும் வலுவான சமூகமா வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கக்கூடிய இடத்துல வன்னியர்கள் இருப்பாங்க, அதை தொடர்ந்து பட்டியல் சமூகத்தினர் இருப்பாங்க. ஆஹ் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் இந்த சமூகத்துல இல்ல. சோ அவங்க புதிதாக வர்றப்ப ஏற்கனவே இங்கு நாடாளுமன்ற உறுப்பினரா இருக்கிற வைத்தியலிங்கமும் வன்னியர் கிடையாது, பட்டியல் சமூகமும் கிடையாது, ரெட்டியாரா இருக்காரு. ஆனா அங்க வலுவா இருக்கக்கூடிய, பொருளாதார அடிப்படையில வலுவாக இருக்கக்கூடிய ரெட்டியார் சமூகம் வைத்தியலிங்கத்தை மீண்டும் ஆதரிக்கிறதுக்கான வாய்ப்பு தான் இதுல பிரகாசமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த கணக்குகள்லாம் தெரியாதவரா தமிழிசை? தமிழிசைக்கு இப்ப மூன்று பிரச்சனை அதுக்குள்ள இருக்கு. ஒருவேளை பாண்டிச்சேரியில போட்டியிட்டார்னா முதல்வர் ரங்கசாமி பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமையை ரொம்ப அழுத்தமா ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. நீங்க யார வேணுமானாலும் வேட்பாளரா போடுங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஒரே ஒரு நிபந்தனை, வேட்பாளராக தமிழிசை சவுந்தரராஜன் இருக்கக்கூடாது அப்படின்னு மட்டும் சொல்லியிருக்காரு. புதுவை முதல்வர் ரங்கசாமி இதை வலியுறுத்திருக்காரு. அவருக்கு இதுல என்ன நோக்கம்னா, கவர்னர் அரசினுடைய ஒவ்வொரு விஷயத்திலையும் தலையிடுறாரு, தானே மக்கள் நலத்திட்டங்களை செய்தது போல வீதியில போய் பிரச்சாரம் பண்றாரு, அவர் செய்தியாளர்களுக்கு தொடர்ச்சியா பேட்டி கொடுக்கிறாரு. முதல்வரா நான் என்ன ரோல் பண்ணணுங்கிறத விட அவர் கவர்னர் ஒவ்வொரு நேரமும் செய்தியாளர்களை சந்திக்கிறதும் ஆக்டிவா ஏதோ செயல்படுறதும் ஜனநாயக மரபை மீறுறாரு அப்படின்னு அந்த கடிதத்துல குறிப்பிட்டிருக்காரா. இவ்வளவுக்கும் நாங்க கூட்டணி மந்திரி சபை அமைச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்படி இருந்த பின்பும் எனக்கு இவ்வளவு நெருக்கடிகள் இருக்கு அப்படின்னு சொல்லி ரெங்கசாமி அதை வலியுறுத்தி இருக்கார். அது மட்டும் இல்லாம பாஜகவினுடைய சபாநாயகர் செல்வமும் தமிழிசை சவுந்தரராஜனுக்கு சீட்டே கொடுக்க கூடாதுன்னு பாஜகவினுடைய கட்சி மன்றத்துக்குள்ள அழுத்தமான குரலை ஒலிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா இதையெல்லாம் தாண்டி ஒட்டுமொத்த மக்கள் கிட்டயும் நமக்கு ரொம்ப நல்ல பேர் இருக்கு, நம்ம போகிற இடங்கள்ல எல்லாம் மக்கள் நம்மளை வந்து நல்லபடியா பேசுறாங்க, சோ நான் வந்து பாண்டிச்சேரியில நின்னா கண்டிப்பா ஜெயிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி தலைமையிடம் வலியுறுத்திக்கிட்டு இருக்காராம் தமிழிசை சவுந்தரராஜன். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கக்கூடிய நிலையில இன்னமும் பாஜகவுல சட்டமன்ற உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய சிலர் கேட்கிறாங்க. நமச்சிவாயம் அவருடைய பெயர் அடிபடுது, அவரு அமைச்சராக இருக்கிறாரு, அவர் காங்கிரஸ்ல இருந்து பாஜகவுக்கு வந்தவர், பாஜகவில் இப்பொழுது அந்த மாநிலத்துல புதுவையில அமைச்சராக இருக்கக்கூடியவர், அவருடைய பெயரும் அடிபடுது. ஆனா நமச்சிவாயத்தை பொறுத்தவரை நான் ஸ்டேட் பாலிடிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. ஏற்கனவே நாராயணசாமி காங்கிரசினுடைய முன்னாள் முதல்வராக இருந்தவர், மத்திய இணையமைச்சராக இருந்தவர், என்னோட பேரை சொல்லி ஓட்டு கேட்டாரு ஒரு தேர்தல்ல. ஆனா ஜெயிச்ச பின்பு அவர் அமைச்சரவை அமைத்து அவர் முதல்வர் ஆகிக்கிட்டாரு, என்னைய முதல்வர் ஆக்கல, அதனால நான் வந்து அந்த அதிருப்தியில தான் நானே அங்கிருந்து பாஜக பக்கம் வந்தேன். இப்ப எனக்கு தேசிய நீரோட்டத்துல எனக்கு கலக்கிறதுல அர்த்தம் இல்ல, நான் புதுவை மாநில அரசியல் இருக்கதான் விரும்புறேன்னு சொல்லி அவரும் அப்படியே இருக்காரு. காங்கிரஸ் கட்சியினுடைய இன்றைய நிலவரப்படி அங்க முப்பது எம்எல்ஏக்கள் இருக்கிறதுல அந்த சட்டமன்ற உறுப்பினருடைய பலம் என்று சொல்வது வெறும் ரெண்டே ரெண்டு எம்எல்ஏக்கள் தான் இருக்காங்க. அதனால் என்ஆர் காங்கிரஸ் பாஜக இன்றைக்கு வலுவாக தெரிகிறது. அந்த வலுவாக இருப்பதுல ஒரு வலுவான வேட்பாளரை நிறுத்தக்கூடிய பட்சத்துல அது வந்து எதிரொலிக்கும் அப்படின்னு பார்க்கப்படுது. அதனால அந்த வலுவான வேட்பாளராக தமிழிசை சவுந்தரராஜன் முன்மொழியப்படுவாரா என்பதெல்லாம் காலம்தான் தீர்மானிக்கணும். அதே நேரத்துல இந்த தொகுதியில நிர்மலா சீதாராமனை முன்னிலைப்படுத்தி ஒரு தமிழ் அடையாளத்தோட அவரை அடுத்த முறை கேபினெட்குள்ள கொண்டு வரும்போது தமிழ்நாட்டு அரசியல்லையும் அவரை வைத்தும் கூடுதல் கவனம் செலுத்தலாம் அப்படின்னு பாஜகவினுடைய கணக்கு இருக்கிறதா சொல்லப்படுது. தமிழிசை சவுந்தரராஜனுடைய இந்த கணக்கு தப்பு கணக்கா இருக்குமா அல்லது ரொம்ப சரியான கணக்கா இருந்த ஒரு வெற்றி பெற்று மிகப்பெரிய மத்திய அமைச்சர் பொறுப்பை வாங்க போகிறாரா என்பதை காலம் தீர்மானிக்கும், மக்கள் தீர்மானிப்பார்கள். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.